ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, நீ எதிர்பார்த்த ஒன்று உன் கையில் வந்து சேரப்போகிறது. தேடி வந்த அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாதே. கேட்டு நிம்மதியாக தூங்கு. என் செல்வமே, விதியும் ஆசைகளும் தான் இக்கட்டான சூழ்நிலையில் நீ எடுத்த முடிவுகளும் தான் உன்னை இந்த நிலைக்கு இழுத்துச் சென்று விட்டன. கவலை வேண்டாம், நம்பிக்கையோடு தூங்கி எழு, எல்லாம் முடிவரும். எப்போது என்ன நடக்குமோ என்கிற பயம் உனக்கு இருக்கும் வரை உன்னால் நிதானமாக யோசித்து செயல்படவே முடியாது. அதனால் முதலில் மனதை ஒருநிலைப்படுத்து. மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்படையாது. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருந்தாதே. உன் தேவை வலிமை புரியாதவர்களுக்காக நீ வருத்தப்படுவதால் உன் மதிப்பு அவர்களுக்கு தெரிவதில்லை. நீ அவர்களை பற்றியே யோசித்து மனச்சோர்வு அடைந்து உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்வதில் சுணக்கம் அடைந்து கொண்டிருக்கிறாய். அப்படிப்பட்ட உறவுகளிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பதுதான் உனக்கு நல்லது. அவர்களுக்கு தீமை செய் என்று நான் கூறவில்லை தங்கமே. அவர்களே உன் தேவை அறிந்து உன்னை தேடி வரும் பட்சத்தில் நீ உதவி செய். மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். இந்த தாயை நம்புகிறாய் தானே? இந்த தாய் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். தங்கமே, உனக்கு எப்படி இந்த உலகத்தையும் உன்னை சுற்றி இருக்கும் சக மனிதர்களையும் பற்றி உனக்கு எப்போது புரியப் போகிறது? ஏன் எல்லோரிடத்திலும் பாசத்தை வைத்து உன்னை நீயே என்று வெறுக்கின்ற அளவுக்கு போகிறாய்? செல்வமே, ஏன் சிறு விஷயத்தை கூட பெரிதாக யோசித்து உன் நிம்மதி என்னும் கதவிற்கு நீயே பூட்டை போட்டு தாளிட்டு கொண்டு எனக்கு ஒரு புதிதாக காலம் பிறக்காதா என்று ஏங்கி நிற்கும் உன்னை பார்த்து உன் தாய் மனம் புண்ணாகி போய் உள்ளது. உனக்கு வெளியில் இருக்கும் கஷ்டங்களை காட்டிலும் உன் மனதில் நீ யோசிக்கும் எண்ணங்கள் தான் அதன் வெளிப்பாடாய் நீ மற்றவர்களிடம் பேசும் வார்த்தை, நீ எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி உனக்கான வாழ்க்கை என்னும் பாதை திசை திரும்புகிறது என்ற ஆதங்கத்தில் செய்வது அறியாது சக்தி இல்லாமல் தளர்ந்து காணப்படுகிறாய். அதை பார்க்கும்போது இந்த தாய் துடிக்கிறேன். உன் கண்ணில் கண்ணீரை பார்க்கும் நேரம் எல்லாம் என் கண்ணில் தாரை தாரையாக கண்ணீர் வருகிறது. மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்க்காதே, அதுதான் உன்னை இந்த அளவிற்கு தள்ளி இருக்கிறது. மற்றவர்களிடம் பேசு, ஆனால் அவர்களிடம் உன் அன்பை வலிய காட்டாதே.
அப்படி அவர்களுக்காக ஏங்குகிறாய், கிடைக்காத அன்பை எதிர்பார்க்கிறாய்னா அந்த நிமிடம் நீ விலகிச் செல். ஏன்னா அடுத்த நிமிடம் உன் அன்பிற்கு மதிப்பே இருக்காது. உன் சுயமரியாதை அந்த இடத்தில் பொதிந்து போகும். யார் உன்னுடன் இருக்கிறார்களோ இல்லையோ, உன் தாய் உன்னுடன் இருப்பேன். என் பிள்ளையின் மெல்லிய குணம் சீக்கிரம் காயப்படுத்தி விடுகிறது. அதற்கு ஆறுதலான மருந்தாக இந்த தாய் இருக்கிறேன். நீ இவ்வளவு மெல்லிய மெல்லிய மனதுடன் இருப்பது உன் தவறு அல்ல. ஆம் தங்கமே, நீ இவ்வளவு மெல்லிய மனதோடு இருப்பது உன் தவறு அல்ல. அது உன் இயற்கையான சுபாவம். அதனால் நீ எதற்கும் குற்றமாக கருதி உன்னை நீ கஷ்டப்படுத்திக் கொள்ளாதே. இந்த தாய் உன்னோடு துணையிருந்து உனக்கானதை நான் செய்து கொண்டேதான் இருப்பேன். என் செல்வமே, உன் எண்ணங்கள் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. நீ எப்போதுமே மற்றவர்களின் உடல் பலம் பணபலத்தை கண்டு அஞ்சாமல் எது வந்தாலும் ஏற்கும் பக்குவத்தை வளர்த்துக்கோ. உன்னட்ட திறமை இல்லைன்னு யார் சொன்னது? முதலில் நான் ஜெயிக்க பிறந்திருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு விடாமுயற்சியோடு நீ செயல்படு. எதை விடாமுயற்சியோடு தொடர்பு தேடுகிறாயோ அதை நிச்சயம் நீ அடைவாய். செல்வமே, பாம்பின் பற்களில் விஷம் இருந்தாலும் பாம்புக்கு அதனால் சிறிதும் தீங்கில்லை, அது இறப்பதும் இல்லை. ஆனால் பாம்பு எதையாவது தீண்டினால் தீண்டப்பட்டதற்கு அந்த விஷம் தீங்கு செய்கிறது. அதுபோல்தான் தங்கமே, தீய எண்ணம் கொண்டவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். எனவே கெட்டவர்களோடு சேராதே. செம்பொன்னிற்கும் பித்தளைக்கும் உள்ள வேறுபாடு உரைகல்லில் உரைப்பதால் தெரிய வரும். அதுபோல் நல்லவரையும் தீயவரையும் அவர்களுடைய செயல்களால் அறிந்து கொள்ள முடியும். விவேகமும் வைராக்கியமும் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியுமா? வெட்கம் இருக்க வேண்டியதான், வெறுப்பு இருக்க வேண்டியதான், பயம் இருக்க வேண்டியதுதான். ஆனால் அதற்காக எல்லாவற்றிற்குமே பயம் வெறுப்பு கொண்டிருந்தால் நீ உன் லட்சியத்தை அடைவது சிரமமாகிவிடுமே. அதே சமயம் ஆசைகளுக்கு என்றும் அடிமையாகாதே. அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாமல் போகும். என் செல்வமே, உன் கையில் தருவேன் என்று சொன்னதை எப்படி உனக்கு தராமல் போவேன் என்று நீ நினைக்கிறாய்? உனக்கு வழங்கிய ஆசீர்வாதம் என்றைக்கும் உனக்கு நிலைத்து காக்கும்படிதான் இந்த தாய் அருளுவேன். இன்றைய சூழலில் சாத்தியப்படாது என்று நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் சாத்தியப்படும் ஒரு நாள். அந்த நாள் நாளைய விடியல். அந்த ஒரு நாள், அந்த நாளைய நாள் கண்களில் நீரோடு கண் நன்றி கூறுவாய் இந்த தாயை தேடி வந்து. உனக்காக நான் இருக்கிறேன் கண்மையே. உன்னை கண்ணுக்குள் வைத்து பாதுகாப்பேன் கண்மணியே.
உன்னை வீழ்த்த ஆயிரம் பேர் இருந்தாலும் நம்பிக்கையால் உன்னை பாதுகாக்க இந்த வாராகித்தாய் நான் இருக்கிறேன். நல்ல எண்ணம் கொண்ட உன் மனம் சோதனைக்கு உள்ளாகுமானால் உன் இறை நம்பிக்கை எப்போதும் காப்பாற்றும். நான் சொல்வதை கேள். எதையும் நினைத்து அதிகமாக சிந்தித்து கண்ணீர் வடிக்காதே, அது உனக்கு வேதனையை கொடுக்கும். இந்த தாயின் மீது அனைத்து பாரத்தையும் சுமத்திவிட்டு நான் நினைத்ததை என் வாராகித்தாய் செய்து கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு நினைத்தாய்தானே? நினைத்தால் நிச்சயமாக நடக்கும். சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதற்காக என் மேல் நம்பிக்கையை இழக்கலாமா? நான் உன் அருகில் தானே இருக்கிறேன் என்பதை நீ ஒருபோதும் மறவாதே. கண்மணியே, உன் மனம் விரும்பிய வாழ்விற்கான வழியையும் உன் வாழ்வில் வெற்றிக்கான வழியையும் நான் காண்பிக்கப் போகிறேன். என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் இருக்கும். கண்மணியை, விதை இடுகின்றோம், நாளை அது மரமாகும் என்றுதானே மரம் வளர்க்கிறாய். நாளை அது கனிதரும் என்றல்லவதானே? இன்று கஷ்டத்தில் வாடுபவரின் கண்ணீர் துடைத்தால் நாளை உன் கண்ணீர் துடைக்க நிச்சயம் பலர் வருவார்கள் தானே. இன்று உழைத்து பார்த்தங்கமே, நாளை வெற்றி நிச்சயம். ஏன் இப்படி உன்னை கடுமையாக வருத்திக் கொள்கிறாய்? நீ இப்படி உன் வடலை உன் உடலை வருத்தி கொண்டு என்னை வழிபட வேண்டாம் தங்கமே. நான் எப்போதும் உனக்கு துணையாக உன்னுள் தான் இருக்கிறேன் என்று எத்தனை முறை சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது நீ படும் துயரங்களை அறிய மாட்டேனா? நான் உன் வேண்டுதலை என்றும் அலட்சியப்படுத்தியதில்லை. ஆனால் நீ இப்படி உன்னை வருத்திக் கொள்வதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நீ இப்படி வருத்தித்தான் உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களான திரும்பிய திசையில் எல்லாம் ஏமாற்றம், துரோகம், வஞ்சகம், ஏழ்மை, இன்னும் பல வழிகளும் துயரங்களும் நீங்க வேண்டி நீ முழுமையாக நம்பும் இந்த வாராகி தாயை எண்ணி வேண்டிக் கொள்கிறாய். சரிதானே? உன் மனதில் இருப்பதை அறிவேன் தங்கமே. உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களிலிருந்து சந்திப்பது தப்பிப்பது எப்படி என யோசித்து தூக்கமராமல் தவிக்கிறாய். இன்னும் சிறிது காலத்திற்கு சங்கடங்களை சகித்துக் கொண்டு உன் நம்பிக்கை என்னும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு. இது திடமான சிந்தனையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். வாராகித்தாயே, வாராகித்தாயே, நீ இருக்கிறாய் என்று என் மீது நம்பிக்கை கொண்டு என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. நிச்சயமாக நாளை விடியலில் அனைத்தையும் மாற்றி அமைக்க உன் வீடு தேடி வந்து கொண்டே இருக்கிறேன். உனக்கானது உன்னை தேடி வரும், நிச்சயமாக வரும். ஆனால் தேடி வரும் அதிர்ஷ்டத்தை நழுவ மட்டும் விட்டுவிடாதே. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.